மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை துணை முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். சந்திப்பில் கலந்து கொண்டு ஜனாதிபதி இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்தார்.
ආර්ථික ක්ෂේත්‍රය අපි විමසා බැලුවොත් මතු පිටතලයේ ආර්ථික සාධකවල අපි ඉතාමත් ශක්තිමත් ස්ථාවර භාවයක් පෙන්වනවා. එහෙත් අර්බුදයේ ගැඹුරු
பொருளாதாரத்துறை தொடர்பில் நாம் அவதானித்தால் மேலோட்டமாக பொருளாதார நிலையில் நாம் சக்திமிக்க சிறந்த இடத்திலுள்ளோம். ஆனால் பொருளாதார நெருக்கடியின் ஆழமான காயங்கள் இன்னும் ஆறவில்லை. நெருக்கடியின் உள்ளக ரீதியில் நாம் இன்னும் குணமடையவில்லை. இந்த நெருக்கடியிலிருந்து மீள எழுவதற்கும் நாட்டின் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கும் சக்திமிக்க அரசாங்கம் தேவை என்பதை நாம் நம்புகின்றோம். எனினும் அந்த அரச தேவைக்காக நாம் அதிக ஒதுக்கீடுகளை மேற்கொள்கின்றோம். சக்திமிக்க நாட்டை கட்டியெழுப்பும் அதேவேளை பொதுமக்களுக்கு குறைந்த செலவில் அந்த சேவைகளை வழங்கும் சவால் எமக்குள்ளது. சில அரச நிறுவனங்களை மூடுவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். பல வருடங்களுக்கு முன்னர் அப்போதைய பொருளாதார நிலைமைகளுக்கு அவசியமான முறையில் அந்த நிறுவனங்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கலாம். இன்று அந்த பொருளாதார நிலைமை மாற்றமடைந்திருப்பின் சில நிறுவனங்களின் நடவடிக்கைகளும் ரத்தாகியுள்ளன. அதேபோன்று சில நிறுவனங்கள் உள்ளன. ஒரே விடயங்களுக்காக பல நிறுவனங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இவற்றை ஒரு நிறுவனமாக இணைக்க வேண்டும். சில நிறுவனங்களின் நோக்கு மற்றும் இலக்குகளை மாற்ற வேண்டும். லஞ்ச ஊழல் நடவடிக்கைகளை தோற்கடிப்பது அவசியமாகும். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் செயற்படுத்தப்படும் இறுதி கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டம் இதுவாக இருக்கும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும்.
තිබෙනවා. ආර්ථිකයේ බිඳ වැටුණු තැනක රාජ්‍යක ස්වාධිපත්‍ය රඳා පවතින්නේ නෑ. රාජ්‍යක ස්වෛරීභාවය රඳා පවතින්නේ නෑ. අපි කැමති වුණත් අකමැති වුණත් අපිට ස්වාධිපත්‍ය සහ ස්වෛරීභාවය අහිමි වී තිබෙනවා. ඒ නිසා මේ අවසන් ප්‍රතිඵලය බවට පත් විය යුතු වන්නේ ජාතියක් ලෙස අපේ ස්වාධිපත්‍ය සහ ස්වෛරීභාවය අත්පත් කර ගැනීම. ඒ වෙනුවෙන් වෙහෙසකර ව්‍යායාමයක් තිබෙනවා. ඒ වෙනුවෙන් අත් නොහරින ව්‍යායාමයක් තිබෙනවා. ඒ වෙනුවෙන් අවසන් කළ යුතු කාර්යයක් තිබෙනවා. ඒ කාර්යය ඉටු කිරීමට දේශපාලන අධිකාරිය හැටියට අපේ බැඳීමත්, රාජ්‍ය නිලධාරීන් හැටියට ඔබට තියෙන වගකීමත්, මහ ජනතාව හැටියට ඔබට තියෙන සහයෝගයත් මා අපේක්ෂා කරනවා.
Sri Lanka has delivered. We're at this midpoint where we are in a good place.
இலங்கையின் நீடிக்கப்பட்ட கடன் வசதிக்கான ஐஎம்எஃப்பின் வேலைத்திட்டம் சிறந்த முறையில் முன்கொண்டு செல்லப்படுகின்றது. எனினும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விடயம் ஒன்று உள்ளது. ஐஎம்எஃப் வேலைத்திட்டம் தொடர்பாக இலங்கையின் கடந்த காலத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பதினாறு வேலைத்திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்கு இலங்கைக்கு முடியாமல் போயுள்ளது. ஒரே முறையில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பணிகள் சரியாக செய்யப்படாமையே இதற்கான காரணமாகும். எனவே இந்த வேலைத்திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்ய வேண்டும். அரசாங்கம் மக்களுடன் கலந்துரையாட வேண்டும். கொழும்பு மாத்திரமல்ல, நாடு முழுவதும் உள்ள மக்களிடம். அப்போதுதான் இந்த வேலை திட்டத்தை எமக்கு சாதகமாக முன்னெடுக்க முடியும். ஜனாதிபதி கூறியதைப் போன்று இது இலங்கையில் முன்னெடுக்கப்படும் இறுதி சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டமாக இருக்க வேண்டும். நாங்களும் அந்த நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். அரசாங்கத்திற்கு அதை செய்யும் திறன் இருப்பதாக நாங்கள் நம்புகின்றோம். தற்போது பயணிக்கும் பாதையில் வெளிப்படைத்தன்மையில் பயணித்தால் மாத்திரம்.
Have. We completely agree with that. We believe that is possible as long as Sri Lanka stays the course. Thank you.